வணக்கம். இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் கிரீஷ்ம ருது ஆனி மாதம் ஐந்தாம் தேதி ஜூன் பத்தொம்போது புதன்கிழமை, துவாதசி பூஜ்ஜியம் ரெண்டு நாழிகை நாற்பத்தி ரெண்டு வினாடிகள், அதாவது காலை ஏழு மணி ஐந்து நிமிஷம். விசாகா நட்சத்திரம் இருபத்தெட்டு நாழிகை இருபத்தெட்டு வினாடி, அதாவது சாயம் ஐந்து மணி இருபத்தி மூணு நிமிஷ பர்யந்தம். சித்ரா நட்சத்திரம் விசாகத்துக்கு மேல சித்திரம் வந்துடும். அடுத்தது சித்தம் என்ற யோகம் முப்பத்தி எட்டு நாழிகை ஐம்பது வினாடிகள். பாலவ என்ற கரணம் பூஜ்ஜியம் ரெண்டு நாழிகை நாற்பத்தி ரெண்டு வினாடி. இன்றைய தியாஜ்யமானது முப்பத்தெட்டு நாழிகை ஐம்பத்தி நாலு வினாடிகள். இன்றைய தினத்தினுடைய விசேஷம் பிரதோஷ புண்ணிய காலம். பிரதோஷோ ரஜினி முகம் என்பது நிகண்டு வாக்கியம். பிரதோஷம் என்பது தினமே பிரதோஷ காலம் என்பது ஒன்று உண்டு. தினமே ராத்திரிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய, ரஜினி என்றால் ராத்திரி என்ற அர்த்தம், ரஜினி முகம் என்றால் ராத்திரிக்கு முன்பகுதிக்கு பிரதோஷ காலம் என்பது பொருள். அதாவது அஸ்தமனத்தை ஒட்டி இருக்கக்கூடிய, அஸ்தமனத்துக்கு கிட்டக்க ராத்திரி வருவ வருவதற்கு கொஞ்சம் முன்னாடி, அதாவது ஏழு மணி பரியந்தம், நாலரைலேருந்து ஏழு மணி பரியந்தம் இருக்கக்கூடிய அவகாசத்திற்கு பிரதோஷ காலம் என்று பெயர். தினமே பிரதோஷ காலம் உண்டு. நாம் பிரதோஷம் என்று குறிப்பிடுவது என்று என்னவென்றால் திரையோதசி என்று அல்லது துவாதசியுடைய பின்பாதி இருக்கக்கூடிய சிவனை ஆராதிக்கக்கூடியதான முக்கியமான அந்த தினத்திற்கு தான் பிரதோஷம் என்று சொல்லுவோம். அந்த பிரதோஷம் என்பது சிவாராதனை செய்யக்கூடியதான காலம். இந்த பிரதோஷ காலத்தை பரமேஸ்வரனை தவிர வேறு எந்த தெய்வங்களையும் ஆராதிப்பது வழக்கம் இல்லை. ஆகையினால் கட்டாயம் சிவதரிசனமானது சிவதரிசனமானது பிரதோஷ காலத்தில் அவசியம் செய்ய வேண்டும். நித்திய காரியக்கிரமத்தில் நம்மளால் ஆலய வழிபாடு செய்ய முடியும் செய்ய முடியவில்லை என்றாலும் பிரதோஷ காலத்திலாவது உற்சவரையோ, உற்சவர் காலம் முடிந்து அபிஷேகங்கள் ஆராதனைகள், பிறகு திருப்பி உற்சவர் உள்ளே எழுந்தருளுவார், அந்த சமயத்திலேயோ அவசியம் அவரை தரிசிக்க நாம் புண்ணியத்தை அடைவோம் என்பது நம்மளுடைய தர்மசாஸ்திரத்தினுடைய அனுகிரகமான வாக்கியங்கள். ஆகையினால் அவசியம் செய்து புண்ணியத்தை அடைவோம். இதுதான் பிரதோஷத்தின் மகிமை. இன்றைய தினம் விருச்சிகத்திற்கு வருகிறார் சந்திரன். பன்னெண்டு நாழிகை முப்பது வினாடிகளுக்கு சந்திரன் வருகிறார்.
இன்றைய ராசியும் நட்சத்திரத்தையும் பார்க்கும் பொழுது சித்ரா நட்சத்திரமானது மூணு நாலாம் பாதங்களும், சுவாதி நட்சத்திரம் முழுமையாகவும், விசாகத்தில் மூன்று பாதங்கள் வரையவும் துலா ராசியில் அடங்குகிறது. ஏற்கனவே சொன்ன சொன்னது போல் ஒரு ராசி கட்டத்தில் ஒன்பது பாதங்கள் இருக்கும். ஒன்பது பாதங்களை கொண்டது ஒரு ராசி. ஒரு நட்சத்திரத்திற்கு நாலு பாதங்கள் உண்டு. ஆக ஒரு ராசி கட்டத்தில் இரண்டு நட்சத்திரங்களும் அதுக்கு மேற்பட்ட மூணாவது நட்சத்திரத்தின் ஒரு பாதமும் இருக்கும். இதுதான் ராசியும் நட்சத்திரத்தையும் நாம் விரிவாக இதுவரை பார்த்தது. வணக்கம்.